என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 30வது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கண்களில் இருக்கிற வெளிச்சமானது எதை பூரிப்பாக்கும்? இருதயத்தை பூரிப்பாக்கும். அதாவது வெளியரங்கமாக நம்ம பார்க்கிற காரியங்கள் இருதயத்துக்கு எதை கொண்டு வருமா? பூரிப்பை கொண்டு வருமா? சில பேர் என்ன நினைக்கிறாங்க, கெட்ட படங்களை பார்க்கறது, தவறான காரியங்களை பார்க்கறது அவங்க இருதயத்துக்கு பயங்கர பூரிப்பை கொண்டு வர்றது போல காணப்படும். அல்லது அவங்க விரும்பி பார்க்குற ஒரு சில திரைப்பட காட்சிகள், சில பேருடைய சிந்தையை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? காம விகாரம் நிறைந்த சிந்தையாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த காதல் வயப்பட்ட சீன்ஸை தான் பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் பார்த்தாலே அவங்களுக்கு பரவசம் ஆகிடுவாங்க அப்படியே. இதெல்லாம் குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லவில்லை. இந்த கண்களில் ஒரு வெளிச்சம் அடிக்குது அந்த இடத்துல, அதை பார்த்த உடனே அவங்களுடைய இருதயம் அப்படியே பூரிப்படைய ஆரம்பிக்கும். அல்லது சில பேர் சில பேரை சதி திட்டம் செய்து கவுக்கிற காரியங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மென்டாலிட்டி இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் அவங்க பார்க்கும்போது அவங்களுடைய இருதயம் அப்படியே பூரிப்படைய ஆரம்பிக்கும். இதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட கண்கள் வெளிச்சமற்ற கண்களாய் காணப்படுகிறது. வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 6வது அதிகாரத்தில் 22வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். கண்ணானது சரீரத்தின் என்னவாய் இருக்கிறது? விளக்காய் இருக்கிறது. அதாவது வெளிச்சமாக இருக்குன்னு கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். உன் கண்ணானது தெளிவாக இருந்தால் உன் சரீரம் முழுவதும் எப்படி இருக்கும்? வெளிச்சமுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். பாவம் பல பேருடைய கண்களை குருடாக்கி விட்டது. அவருடைய சரீரமும் இருளினால் நிறைந்து காணப்படுகிறது. இருள் என்று சொன்னால் பாவ இருளை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மகனே, மகளே, உன் கண்கள் எப்படிப்பட்ட வெளிச்சத்தை பெற்றதாய் இருக்கிறது? உன் இருதயத்தை காரிருளுக்கு நேராய் நடத்துகிற காட்சிகளை கண்டு களித்து கொண்டிருக்கிறாயா? உன் இருதயம் பூரித்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறாயா? இல்லை, அவைகளெல்லாம் உன்னை ஒரு பாவத்தின் அடிமைத்தனத்துக்கு நேராய் நடத்தி கொண்டிருக்கிறது. பாருங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிற காரியம், நம்முடைய கண்கள் பிரகாசம் நிறைந்ததாய். பிரகாசம் என்று சொன்னால் கண்களில் இருக்கிற பார்க்கும் திறனை குறித்து கர்த்தர் சொல்லவில்லை. பாவத்தை வெறுக்கிற திறனை தான் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இடத்தில் சுட்டி காட்டுகிறார். பாருங்கள், உங்கள் கண்கள் எந்த அளவுக்கு வேகமாய், எந்த அளவுக்கு இமை பொழுதில் அதையும் விட குறைவாக பாவத்தை விட்டு விலக்கப்படுகிறது, பாவ காட்சிகளை அருவருத்து ஒதுக்குகிறதோ, அந்த அளவுக்கு உங்கள் கண்கள் வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டே இருக்க ஆரம்பிக்கும். அது மாத்திரமல்ல, உங்கள் இருதயம் பூரிப்படைய ஆரம்பிக்கும். கர்த்தருடைய வார்த்தையை வாசியுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமான காட்சிகளையே உங்கள் கண்கள் காணட்டும். கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை விட்டு உங்கள் கண்களை விலக்கிவிடுங்கள். உங்கள் இருதயம் பூரிப்படைகிறதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வெளிச்சம் நிறைந்த இந்த கண்களினால் அவருடைய வார்த்தையை அதிக அதிகமாய் வாசிக்க ஆரம்பிப்போம். அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்தை பூரிப்பாக்குறது மாத்திரமல்ல, மறுரூபம் அடையச் செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆமென்.